வேறுன்றச் செய்யும் உடன்படிக்கை. நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லில்லி புஷ்பத்தைப் போல் மலருவான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான். ஓசியா 14:5. இஸ்ரவேல் மக்கள் பல்வேறு நிலைகளில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்தனர். ஆண்டவரை விட்டு அகலும் போதெல்லாம் பிற இன மக்கள் அவர்களை அடிமைப்படுத்தி பலவித துன்பங்களுக்கு உட்படுத்தினர். அவர்கள் மனம் திரும்பி மறுபடியும் இறைவனிடம் திரும்புகின்ற போது கடவுள் அவர்களுக்கு விடுதலை வாழ்வை கட்டளையிடுகின்றார். இஸ்ரவேல் இறைவனை விட்டு சோரம் போனதே அனைத்து தீமைகளுக்கும் காரணமாகும். இஸ்ரவேல் இறைவனிடம் திரும்புகின்ற போது கானானிய பலிகளோடும் விக்கிரக வழிபாடுகளும் அன்று உண்மையுடன் திரும்ப வேண்டும். அவை வெறும் வார்த்தைகளாக அன்று மெய் மனம் திரும்புதலையும் உண்மை மன வருந்துதலையும் வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகளாய் இருத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் இஸ்ரவேலர் புற நாடுகளின் உதவிகளிலும் விக்கிரக வழிபாடுகளிலும் சுய பலத்திலும் பற்றுறுதி வைக்க மாட்டார்கள். அவர்களுடைய பின்மாற்றாகிய பிணியிலிருந்து இறைவன் அவர்களை குணமாக்குவார். பனியானது மழையற்ற காலத்தில் செடிகளை பாதுகாக்கின்றது. லில்லி அழகின் சின்னம். இஸ்ரவேல் மறுமலர்ச்சியடைந்து செழிப்பாய் விளங்கும் என தீர்க்கன் உரைக்கின்றார். லீபனோன் பாலஸ்தீன தேசத்தில் வடமேற்கேயுள்ள மலைநாடு. ஏர்மோன் மலை அதில் உள்ளது. இந்த மலையின் உச்சியில் உறைந்த பனி காணப்படுகிறதுனால் வெண்மலை என அழைக்கப்படுகிறது. இங்கு கேதுரு போன்ற பயனுள்ள மரங்கள் அதிகமாய் வளர்கின்றன. இவைகள் இந்த மலையில் வேரூன்றி அசைவில்லாமல் உறுதியாய் நிற்கின்றன. கடவுளில் பற்றுறுதி கொள்வோர் அசைவில்லாமல் வேரூன்றி செழிப்பர். கிறிஸ்துவாகிய பாறையின் மேல் விசுவாச வேர்களாய் பதிந்து புயல்கள் மோதியடித்தாலும் அசைவில்லாமல் உறுதியாய் முன்னேறி செல்வோம். வேரூன்றி கிளை பரப்பி கனி கொடுக்கும் சிறப்பான வாழ்வை பெற்று மகிழ்ந்திடுவோம். ஜெபம். செயலில் மகத்துவமான இறைவா, எந்நிலையிலும் உம்மை விட்டு அகன்று போகாமல் உம்மோடு இருக்கவும் ஆற்றல்களை தந்து வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.